அன்பர்களே, தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் திமுக ஆட்சியை அகற்றும் வரை கால்களில் செருப்பை அணிய மாட்டேன் என்று சபதமேற்று கடந்த சில மாதங்களாக செருப்பு அணியாமல் தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் கட்சியின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதிய செருப்பை வாங்கி அண்ணாமலைக்கு வழங்கிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரை செருப்பு அணிய வேண்டும் என்று பணித்தார். தொண்டர்களும் அதை வலியுறுத்தியதற்கிணங்க அண்ணாமலை கால்களில் செருப்பை அணிந்து கொண்டார்.